இன்றைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியின் அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். ஆஹ் இலங்கை இசையின் மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கிறது எது அப்படின்னு சொன்னா தமிழ் பொப் இசை. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து தெரிந்த ஒரு இசை. ஆஹ் நிறைய ஆழமான கருத்துக்களையும் அழகான விஷயங்களையும் வந்து இந்த இசை மூலமாகவும் எங்களுடைய வாழ்வியல், எங்களுடைய விழுமியங்கள் சார்ந்த விஷயம், எங்களுடைய கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், தத்துவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் இந்த இசை மூலமாக வந்து வெளிப்படுத்தக்கூடியது. எழுபதாம் ஆண்டினுடைய காலகட்டத்தின் ஆஹ் ஒரு பிறப்பு உருவாக்கம் வந்து செய்யப்பட்ட இந்த இசை இப்போது இப்போது இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஒரு மறைவி போய் இருந்தாலும் கூட அன்றைய காலத்தில் மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு இசை அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய ஜாம்பவான்கள் உருவாக்கிய பாடல்கள் இன்று வரைக்கும் நாங்கள் ரசிக்கக்கூடியதாக வந்து காணப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட பாடல்களை இப்போது இந்த டிஜிட்டல் உலகத்துல வந்து இப்ப இருக்கிற இளைஞர்கள் மத்தியில வந்து அந்த பாடல்கள் சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கடும் பிரயத்தனம் எடுத்து கிட்டத்தட்ட நாற்பது வருட காலமாக தமிழ் பொப்பிசை பாடல்களை வந்து பாடி வருகின்ற ஒரு நபரை இன்றைய நாள் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். தமிழ் பொப்பிசை இளவரசர் பாபு ஜெயகாந்தன் கிட்டத்தட்ட முப்பது வருடமாக கனடால வந்து இருக்கிறாரு. எனவே தமிழ் பொப்பிசை பாடல்களை அவர் பாடிட்டு வர்றாரு. அவர் பேசிக்காவே ஒரு இசை கலைஞராக வந்து காணப்படுறாரு. எனவே அவரைத்தான் இன்றைய நாள் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம் தம்பி கேஸ்ட்ரோ அவர்களே, மிக நலமாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க? ஓகே, தமிழ் பொப்பிசை பாடல்களை தொடர்ச்சியா வந்து பாடிட்டே வர்றீங்க. குறிப்பாக உங்களை நாங்கள் அதிகமாக வந்து பார்க்கறது எங்க அப்படின்னு சொன்னா சோசியல் மீடியால நிறைய பாடல்களை வந்து பாடிட்டே வர்றீங்க.
சோசியல் மீடியா
நாங்க மறந்த பாடல்கள், தெரியாத பாடல்கள், நிறைய பொப்பிசை சக்கரவர்த்திகள் வந்து பாடிய பாடல்களை வந்து நீங்க பாடிட்டு வர்றது எங்களுக்கு சந்தோஷமா வந்து இருக்கு. இக்க இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரியான வெரைட்டியான இசை வந்து எங்களுடைய மண்ணில் வந்து உருவாக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்தை இசையை விரும்புகின்றவர்களுக்கு நிறைய ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் வந்து காணப்படுது நீங்க பாடுகின்ற வந்து பாடல்கள். இப்ப கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ் சினிமாவினுடைய பாடல்களோடு ஒப்பிடும்போது இந்த பொப்பிசை பாடல்களை இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் அல்லது இப்ப இருக்கிற மக்கள் வந்து அதை முழுமையாக நூறு சதவீதம் வந்து ரசிக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில அது எப்படி இருக்கு?
இல்ல அப்படி அது வந்து தென்னிந்திய பாடல்களுக்கு ஒரு முக்கியத்துவம் எப்பவும் ஆதிக்கம் அந்த காலத்துல இருக்குத்தானே, அது இப்ப இன்று வரைக்கும் நிலைத்திருக்கிறது தானே.
ம் ம்
எமது பொப்பிசை பாடல் அங்க தென்னிந்திய திரைப்படத்திலே பல பல திரைப்படங்களை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்
அந்த பாடல்களை கூட தூக்கி கேஸ் இது அவர்களது பாடலை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
நிறைய பாடல்களை அந்த காலத்திலே நிறைய திரைப்படங்களில் அவர் உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். அது இப்ப கேட்கிற நேரம் அது ஓ இது சிலோன் பாட்டுன்னு அவர்களுக்கு, இலங்கை பாடல்னு அவர்களுக்கு தெரியாது.
ம்
அது எழுபதாம் ஆண்டு வாழ்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் இது எழுபதாம் ஆண்டு வெளிவந்த எமது பொப்பிசை பாடல் என்று. பல திரைப்படங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் எக்கச்சக்கமான திரைப்படத்திலே உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். அண்மையில் விஜய் ஆண்டனி கூட ஒரு பந்தயம் என்ற திரைப்படத்திலே சின்னமாமி உபயோகப்படுத்தியிருக்கிறார். கார்கில் என்று சொல்லக்கூடிய ஒரு படத்திலே சின்னமாமி வந்திருக்கிறது. மண்பானையும் மீன் குழம்பும் அந்த அந்த படத்திலே. ஆனால் அப்படி செய்த பல திரைப்படங்களிலே அவர்கள் அந்த பாடலை பாடியவரோ இசையோ பாடல் எழுதியவர் அதை பற்றி அவர்கள் குறிப்பிடவில்லை. அதுதான் ஒரு வருத்தத்துக்கான ஒரு விடயம். அது அந்த படத்திலே கோவிந்த் வசந்தா இசையமைக்கிறார் என்று போட்டிருக்க அந்த பாடலை பாடியவர் பொப்பி சிப்பி தான் நித்தி கனகரட்னம் அண்ணா. அதற்குரிய கிரெடிட்டை அவர்கள் கொடுக்கவில்லை. இருந்தாலும் கூட இப்பொழுது இந்த டூ கே கிட்ஸுக்கு நீங்க சொல்வது போல் அது ஒரு திரைப்பட பாடலாகத்தான் தெரியும். எங்களுக்கு தான் அது எழுபதாம் ஆண்டு வெளிவந்த ஒரு பொப்பிசை பாடலாக தெரியும்.
ஆனால் இப்ப தமிழ் சினிமாவில வந்து இந்த மாதிரியான எங்களுடைய பாடல்களை வந்து பயன்படுத்துற நேரத்துல, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இளையராஜா கூட எங்களுடைய பாடலை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு.
ஆமாம்,
ஆஹ் அவர் எனக்கே சொந்தம் திரைப்படத்துல வந்து சுராங்கனி பாடலை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு.
சொந்தம். ஆமாம் ஆமாம், சுராங்கனி பாடலை உபயோகப்படுத்தியிருக்கிறார்.
ஆனா அந்த மெட்டை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு.
ஆமாம்
ஆனால் பயன்படுத்துகிற நேரத்தில் இளையராஜாவே கூட அதுக்குரிய கிரெடிட்டை வந்து கொடுக்காமல் தான் இருந்திருக்கிறார். ஆனா யூடியூப்ல நம்ம தேடி பார்த்தா அதனுடைய அதனுடைய மெட்டினுடைய சொந்த நாடு எது அப்படின்னு சொன்னா இலங்கை அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த பாடலை மலேசியா வாசன் இன்னொரு பாடலையும் பாடியிருக்கிறார்.
ஆமா. ஆனா
அதில் பல்லவி எல்லாமே சுரா சுராங்கனி. ஆனால் அதில் அவர்கள் அந்த அந்த வரிகளை கூட அவர்கள் சிங்கள மொழியிலே பாடுகின்ற பொழுது சுராங்க நிக்காங்கன்னு படிச்சிருக்கார்.
ஆமா,
சுராங்க நீட்டம் ஆளுகை நான் வந்திருக்க வேணும், சுராங்க நிக்காங்கன்னு பாடியிருக்கிறார்கள்.
ஓகே. ஆனால் இப்ப அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படம் ஒரு என்ன சொல்ற கருப்பு வெள்ளை திரைப்படமாக வந்து வெளிவந்த கால, ஆமா,
கருப்பு வெள்ளை திரைப்படம் எழுபது எழுபதுகளில் வெளிவந்த பாடல், எழு எழுபத்தி ஐந்து அப்படி அந்த மான நேரத்தில் வந்த பாடல்.
ஆஹ் அந்த காலகட்டத்திலே வந்து இந்த பிழை வந்து நடந்திருக்கிறேன்னு சொன்னா அந்த காலகட்டத்துல வந்து இருந்தவர்கள் கூட எங்களுடைய பாடல்களை வந்து பயன்படுத்துகிற நேரத்துல சரியான அங்கீகாரங்களை கேட்டு வந்து கேள்வி கேட்காத ஒரு தன்மை வந்து இருந்திருக்கு தானே. சோ அந்த டைம்ல அது ஏன் அந்த பிழை வந்து நடந்தது?
அந்த பிழை என்ன சொன்னால் அந்த நேரத்தில் வந்து இந்த சுராங்கனி என்று சொல்லப்படுகின்ற பாடல் வந்து இலங்கையிலே ஆயிரத்தி எண்ணூறுகளிலே கடற்தொழில் புரிகின்ற மீனவர்களாலும் பிற்காலத்திலே அது கடற்படையிலே ப பணிபுரிகின்ற அந்த இராணுவ சிப்பாய்கள் மூலியமாகவும் இந்த பாடல் சுராங்கனி சுராங்கனி என்று பாடப்பட்டிருக்கிறது.
ம்.
அதற்கு இன்னும் அதற்கு யாரு சொந்தக்காரர் என்று தெரியாது. ஆனால் இலங்கைக்கு சொந்தமான பாடல், அது மாத்திரம் நிச்சயம். பிற்காலத்தில் எழுபதுகளிலே தண்டஸ்பாக் இசைக்குழுவோடு அவர் ஏ மனோகரன் அவர்கள் பல பொப்பிசை கலைஞர்கள் தென்னிந்திய நாட்டுக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். ஏ மனோகரன் அண்ணா, அமுதன் அண்ணாமலை அண்ணா அவர்கள் எல்லாம் போய் நிறைய கச்சேரி நடத்தியிருக்கிறார்கள். இந்திய வானொலி வாயிலாகவும் மேடைகள் நிறைய கச்சேரி நடத்தியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இவர் திரைப்படத்திலே நடிக்க சென்றார். ஏ மனோகரன் அவர்கள் திரையுலகில் நுழைந்து நூற்றி எழுபத்தி ஐந்து படங்களை நடித்திருக்கிறார். அந்த திரைப்பட துறையில் நுழைகின்ற பொழுது இவர் ஒரு பாடகராக அறியப்படுகிறார். இவரிடம் இந்த மெட்டை அவர்கள் உபயோகப்படுத்தியிருக்கிறார். அந்த வசனங்களையும் எடுத்து அவர்கள் அந்த வரிகளையும் எடுத்து இந்த திரைப்படத்தில் உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். அதுதான் நடந்தது. அதனால் இந்த படத்துக்கு யார் இசையமைத்தார் இளையராஜா என்று தான் தெரியும் ஒழிய இந்த பாடல் இலங்கைக்கான சொந்தமான பாடல் என்று யாருக்கும் தெரியாது.
ஆனால் நிச்சயமா இந்த மாதிரியான விஷயத்தை வந்து கேட்கும்போது எங்களுடைய பாடல் வந்து இப்படி அஹ், பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு விதத்துல வந்து பெருமையாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்துல பார்க்கும்போது அது ஒரு மன வருத்தம்.
ஆமாம்,
ஏன் அப்படின்னு சொன்னா எங்களுடைய அஹ், பாடல்கள் வந்து அஹ், தென்னிந்திய திரைப்படங்களை வந்து பயன்படுத்துகிற நேரத்துல அதற்குரிய சரியான அங்கீகாரங்கள் கிடைக்கப்பெறவில்லை.
அங்கீகாரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போதும் அஹ், பாடியவர்கள் வந்து இருந்தாலும் கூட ம்
ஆனா இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. இப்ப நான் கூட எனக்கு எனக்கு ஒரு முக்கியமான விசிறி ஒருவர் இருக்கிறார் தென்னிந்தியாவிலே.
ம்
அவர் பெயர் வந்து மெல்லிசை மாமன்னர் அவர்களது புதல்வர், எம் எஸ் வி அவர்களின் மகன் பிரகாஷ் அவர்கள்.
ஓகே.
அவர் கனடா நாட்டுக்கு அடிக்கடி விஜயம் செய்வார். எனது வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறார்.
ம்.
அவர் ஒரு பரம ரசிகிறவர்.
ம்.
அவர் சொல்லுவார், பாபு நீங்கள் பாடிக்கொண்டிருக்கிறீர்கள், உலகம் பூரா தெரிகிறது, இருந்தாலும் தென்னிந்தியாவுக்கு வந்து ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலோ ஒரு திரைப்படத்திலோ பாடிவிட்டு செல்லுங்கள், அதற்கு பிறகு உங்கள் மவுசு வேறு எங்கேயோ சென்றுவிடும் என்று சொல்லுவார். அதாவது எந்த பாடலும் அங்கே பாடுகின்ற பொழுது அது புகழ் பெறுகிறது, ஒரு திரைப்படத்தில் வருகின்ற பொழுது அது புகழ் பெறுகிறது. அது ஒரு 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 என்ன அது என்ன சொல்வது, அது அங்கே புகழ் பெற ஒரு ஒரு நியதியாகிவிட்டது.
ம். ஆமா. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்து திரைப்படம் வந்து வெளிவந்தது.
ஆமாம், தேவா அவர்களின் செயலு
தேவா வந்து இசையமைச்சர். அதுல வா முனி வா வா அப்படின்ற ஒரு பாடல், அது அதனுடைய மட்டும் வந்து இலங்கைக்குரிய சொந்தமானது.
வாமுனி மாவா. ஆமாம் ஆமாம், அந்த பாடல் கூட ஏயிரிதா மேயிரிதா என்று மறைந்த பப் பைலா சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகின்ற எம் எஸ் பெர்னாண்டோ அவர்கள் அவர் பாடிய ஒரு சிங்கள மொழி பாடல்.
ம்.
பனிரெண்டுக்கு மேற்பட்ட தமிழ் பப்பிசை பாடலை பாடியிருக்கிறார் எம் எஸ் பெர்னாண்டோ அவர்கள்.
ஓகே.
அந்த புகழ்பெற்ற அந்த பப்பிசை பிதாமர்களின் பெயர்களை குறிப்பிடுகின்ற பொழுது அவரை பெயரை மறந்துவிட்டேன். அவர் பாடியிருக்கிறார், தமிழிலே பாடியிருக்கிறார்.
ஓகே.
அவர் பாடிய ஒரு பாடலை அவர்கள் சென்று தமிழ் மொழியிலே அவர்கள் பாடி அந்த திரைப்படத்திலே மனோவர்கள் பாடி வாமுனிமா என்ற பாடலை வெளியிட்டார். பின்னாளிலே தொண்ணூறுகளிலே கொழும்புக்கு விஜயம் செய்த பொழுது ஏ மனோரன் அந்த பாடலை மீண்டும் வாமுனிமா என்ற வார்த்தை வார்த்தைகளை போட்டு ஏ இருதா மே இருதா என்ற பாடலை அவர் பாடியிருக்கிறார். நான் கூட டிக்டாக் வாயிலாக அந்த பாடலை போட்டு பாடிய பிறகுதான் நானும் கூட புகழ் பெற்றேன். அந்த பாடலை கிட்டத்தட்ட நான் ஃபோர் ஹண்ட்ரட் கே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மக்கள் அந்த பாடலை பாடி பார்த்து மகிழ்ந்திருந்தார்கள்.
இப்ப நிறைய பேருக்கு தெரிந்த பாடல், பாப்புலரான பாடல் வந்து இந்த சின்ன மாமிய பாட்டு.
சின்ன மாமியம்
இந்த பாட்டு எப்படி தென்னிந்தியாவுக்கு வந்து போச்சுது?
இந்த பாடல் வந்து இவ அதாவது இந்த பல மேடைகளிலே வந்து பொப்பிசை பிதா அவர்கள் பாடியிருந்தாலும் கூட ஏ மனோரன் அவர்கள் கூட பட்டு மாமி என்ற பெயரில் அவர் பல மேடைகளிலே பாடியிருந்தார்.
ஓகே.
ஆனால் அதற்குரிய மெட்டு வரிகளும் பப்பிசை பிதா நித்தி கணரனா அவர்களுக்கு சொந்தம். ஏ மனோரன் வாயிலாக இந்த பாடலை விஜய் ஆண்டனி அவர்கள் அறிந்து இந்த பாடலை பந்தயம் திரைப்படத்திலே உபயோகப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அதிலே பப்பு இந்த பாடலுக்கான அங்கீகாரம் பப்பிசை பிதா நித்தி கணரன் அவர்கள் அவர் கொடுக்கவில்லை.
ம் ம். பொதுவாக இலங்கையினுடைய இசை அப்படின்னு சொல்லி நாங்கள் தமிழ் பேசுகின்றவர்கள் தமிழ் பொப் இசை அப்படின்னு சொல்லி அறியப்பட்டாலும் சொல்லப்பட்டாலும் கூட சிங்கள சகோதரர்கள் வந்து அதை பைலா அப்படின்னு சொல்லி அவர்கள் அடையாளப்படுத்துவார்கள்.
ஆமாம்,
அவர்களுடைய கலாச்சாரங்கள்ல அவங்க அவர்களுடைய விடயங்கள்ல வந்து அது ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து பேசப்பட்டாலும் கூட இப்போது இந்த தமிழ் பொப்பிசை வந்து தமிழர்களுடைய மத்தியில, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில வந்து அதிகமாக வந்து பேசப்படுறது இல்லை, குறைவாக வந்து காணப்படுகிறது. இந்த குறைவாக காணப்படுறதுக்கு மிக முக்கியமான விஷயங்கள் நாங்கள் ஆரம்பத்துல வந்து பேசின மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருந்தாலும் கூட அதை விட வேற என்ன புற காரணங்கள் வந்து இருக்கு?
அது இந்த பாடல் ஒளிபரப்ப வேண்டும் நிறைய. நான் இப்ப நான் பாடுகின்ற பாடல் டிக்டாக் வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் இருக்கிறது.
ம்.
நான் பாடிய பாடல் நூற்றி பத்து பாடல்களை கூட எனக்கு தெரிந்த மின்னஞ்சல் மூலியமாக உலகத்தில் உள்ள அனைத்து வானொலிகளுக்கும் நான் பாடியிருக்கின்ற பாடல்களை மிக துல்லியமாக ஒளிப்பதிவு செய்த பாடல்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த பாடல்களை தென்னிந்திய பாடலோடு கலந்து அவர்கள் ஒளிபரப்பினால் அவர்களுக்கு தெரிய வரும். இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலியமாக இந்த பாடலை கேட்கின்ற பொழுது இசையும் பாடல் வரிகளும் காதுக்கு கேட்கிறது, அவர்களுக்கு ஒரு வித்தியாசமாக அமையும். அப்ப இந்த பாடல் இன்னும் புகழ் பெறும்.
நான் பாடுவது போல் பல பாடகர்கள் பல மேடைகளில் இப்பொழுது பாடி வருகிறார். அண்மையில் கூட இப்பொழுது கதைக்கின்ற பொழுது தயாரிப்பாளர் சுலக்ஷன் கூட பல மேடைகளிலே அண்ணா நீங்கள் பாடிய பிறகு நான் பாடுகிறேன், யாழ்ப்பாணத்திலே சென்று நான் பாடியிருந்தேன்னு சொன்னார். அப்படி நிறைய பேர் இளைஞர்கள் கூட அவர் பாட முன் வர வேண்டும். இந்த பாடலை அவர் மீண்டும் பாடி மேடைகளிலே பாடி அந்த பாடலை புகழ்பெற செய்ய வேண்டும்.
இப்போ அப்படி பாடணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. இப்ப நீங்க பாடுகின்ற பாடல்களை வந்து பார்த்தது பார்த்ததுக்கு அப்புறமாக வந்து இதே மாதிரியான பாடல்களை அவங்க ஏறுகின்ற மேடைகள்ல வந்து பாடணும்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க.
ஆமாம், பாடுவோம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க சொல்ற ஐடியா என்ன?
அதாவது நிறைய பாடல் வரிகள் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
எனது டிக்டாக் வாயிலாக நூற்றி பத்து பாடல்கள் இருக்கிறது. நான் அதற்கான வரிகளை எழுதி வைத்திருக்கிறேன். என்னை தொடர்பு கொண்டால் அந்த பாடலுக்கான வரிகளையும் தருவேன், அந்த பாடலுக்கான இசையும் உங்களுக்கு நான் தருவேன். இதுதான் அந்த பாடலுக்கான இசை என்று நீங்கள் அந்த பாடல்களை நீங்கள் மேடைகளிலே பாடலாம். இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த பாடல் நூற்றி பத்து பாடல் பாடிய பிறகு நான் நிறைய பப்பிசை பாடல்கள் கூட என்ன சொன்னேன், பாபு இவ்வளவு காலம் நீங்கள் பாடி மற்றவர்கள் பாடலை பாடியிருக்கிறேன், இனி உங்களது பாடல்களை பாடுகிறேன் பாடுங்கள் என்று சொன்னார். இப்பொழுது நான் வந்த நோக்கம் கூட இலங்கையிலே இரண்டு மூன்று பாடல்களை ஒளிப்பதிவு செய்துவிட்டு நான் வெளியிட இருக்கிறேன். அந்த பாடல்களை வந்து இரண்டு பாடல்களை கே மகேந்திரகுமார் இயற்றி இசையமைத்து கொடுத்தார் எனக்கு. இரண்டு பாடல்களை டொரண்டோ நகரில் வாழ்ந்து வருகின்ற சங்கவி கிரிதரன் என்று சொல்லக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் எனக்கு அவர் இரண்டு பாடலை கொடுத்தார். மொஹமட் ரம்சி என்று சொல்ல மாத்தறை நகரிலே வாழ்ந்து வருகிற ஒரு கிட்டார் கலைஞர், சுப்பி ஏஞ்சல்ஸ் என்ற இசைக்குழு வைத்திருக்க கிட்டார் கலைஞர், அவர் எனக்கு ஒரு மெட்டை கொடுத்தார். அப்படி ஒரு ஐந்து பாடல்களை நான் வெளியிட இருக்கிறேன். அதாவது இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும், அந்த காலத்தில் ரெக்கார்டுன்னு சொல்லக்கூடிய வைனல் ரெக்கார்ட், பிளாஸ்டிக்ல வெளிவந்த வைனல் ரெக்கார்ட், பிளாட்டினியம் ரெக்கார்ட் மூலியமாகத்தான் இந்த பாடல் வெளிவந்திருக்கிறது. எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கிறது, ஒரு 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 நீண்ட நாள் கனவு ஒன்று இருக்கிறது. ஐம்பது வருடங்களுக்கு மேலாக எமது அந்த வைனல் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் பாடல் இசைத்தட்டு வெளிவரவில்லை. இப்ப நான் பாடியிருக்கிற அந்த பாடல்களை நான் தயாரித்து அதை வைனல் மூலியமாக வெளியிடலாம் என்று நான் உங்கள் ஆதவன் தொலைக்காட்சி மூலியமாக தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
இந்த மாதிரியான அந்த தமிழ் பொப்பிசை பாடல்களை எழுபதாம் ஆண்டினுடைய காலகட்டத்துல இலங்கையில வந்து ஆதிக்கம் செலுத்தின இந்த பாடல்களை மறுபடியும் ஆஹ் இந்த சோசியல் மீடியால வந்து பாடணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள வந்து இருக்கிற இருந்தாலும் கூட இதை எல்லாமே தேடி வந்து நான் பாடணும் அப்படின்னு சொல்லி யாரும் ஒருத்தர் வந்து உங்களுக்கு காரணமா வந்து இருந்திருப்பாரு. அது யாரு?
அதாவது அதான் இசைக்கலை நிறைய பேர் நான் பாடுகின்ற நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுப்பார். இந்த பாடல்கள் தேடலின் போது எனக்கு இந்த யூடியூப் சேனல் நடத்துகின்ற நண்பர் ராஜ் அவர்கள் தன்னிடம் இருக்கின்ற பாடல்களை எனக்கு அனுப்பி வைப்பார். சார், நான் கேசட் படிவிலே பல பேர் எனக்கு கொடுத்து உதவி இருக்கிறார்கள். அந்த பாடல்களை நான் நான் வேறு டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்து பிறகு அந்த பா பாடல் வரிகளை நான் பாடுகிறேன். இந்த பப்பிசை தமிழ் பப் இளவரசர் என்று நீங்கள் குறிப்பிட்ட அந்த அந்த பட்டத்தை கூட நம் தமிழ் என்ற இணையதளத்தை நடத்தி வருகின்ற அன்பு நண்பர் சர்தார் அவர்கள் எனக்கு இவ்வளவு காலம் சக்கரவர்த்தி இருக்கிறார், ஆஹ் பப் இசை திலகம் இருக்கிறார், ஆஹ் கலைமணி இருக்கிறார், இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள், பப்பிசை பிதா இருக்கிறார், இளவரசர் யாரும் இல்லை, அந்த பட்டத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அவர் கொடுத்த பட்டம் தான் அது பப் தமிழ் பப் இளவரசர்.
இப்போ அடுத்த கட்டமாக இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவிலான பாடல்கள் தான் தமிழ் பொப்பிசையில வந்து இருக்கு.
ஆமாம்
ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி அந்த பாடல்கள் எல்லாம் பாடியாச்சு.
ஆமாம், இன்னொரு நாற்பது இருபத்தைந்து முப்பது நாற்பது பாடல் இருக்கிறது, அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு ஒரு மீதமான ஆமா, அந்த பாடல்கள் வந்து பேலன்ஸா வந்து இருக்கு. ஓகே, அதெல்லாம் பாடி முடிஞ்சதுக்கு அப்புறமாக இலங்கையில வெளிவந்த தமிழ் பொப் இசை பாடல்களும் ஆஹ், ஒரு ஒரு பாடின ஒரு திருப்தி வந்து உங்களுக்குள்ள வந்து இருக்கு.
ஆமாம், வந்துடும் வந்துடும்.
அடுத்த கட்டம் என்ன உங்களோட ஐடியா?
அதான் நான் சொன்னது போல என்னுடைய சொந்த வேற என்னுடைய இசையில் அல்லாமல் வேறு இசைக்கலைஞர்களின் இசையமைப்பாளரின் இசையிலே நான் பொப்பிசை பாடலை வெளியிட இருக்கிறேன்.
ம்
அதாவது இந்த காலகட்டத்துக்கு தேவையான இசையை இப்பொழுது இப்போ அப்படின்னு மாறிவிட்டது. அந்த இசை வடிவிலே பொப்பிசை வரிகளையும் போட்டு அப்படியான பாடல்களை வெளியிட நான் வந்திருக்கிறேன்.
ஓகே, இப்போ நீங்க கனடாவில் வந்து முப்பது வருஷமா வந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆஹ், நீங்க ஒரு நிறைய மொழி சார்ந்த இனத்தவர்களோடு வந்து பழகுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து காணப்படும்.
ஆமா ஆமா ஆமா
ஆஹ் அங்க வந்து ஆங்கிலம் பேசுகின்றவர்கள், சிங்கள மக்கள் வந்திருக்க, பிரெஞ்சு பேசுறவங்க எல்லாருமே வந்து இருப்பாங்க.
ஆமா பிரெஞ்சு பிரெஞ்சு ஆமா ஆமா
எனவே நீங்க வந்து ஒரு இசைக்கலைஞரா வந்து இருக்கும்போது நீங்க நிறைய இடங்களுக்கு சென்று வந்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து காணப்படுகிறது.
ஆமா ஆமா ஆமா.
தமிழ் பொப்பிசை அங்க வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்குரிய வரவேற்பு எப்படி இருக்கும்? எங்களுடைய இசை பற்றி அவங்க என்ன பேசிக்கொள்வாங்க?
அதாவது நான் இப்பொழுது இந்த அணிந்திருக்க இந்த உடைகளை வைத்து சொல்லி அவர்களே சொல்லி இது விண்டேஜ், this is vintage அப்படின்றாங்க.
ஆ விண்டேஜ்.
விண்டேஜ் அவங்களுக்கு தெரியும், எழுபதாம் ஆண்டளவிலே வெளிவந்த பாடல் என்று. சோசியல் மீடியா மூலியமாக நான் டிக்டாக் வாயிலாக வெளியிடுகிற பொழுது வேறு வேறு நாட்டிலிருந்து Nigeria, Ghana, Denmark, Switzerland, Spain, எங்கெங்கே அவர்கள் அதை ரசிக்கிறார்களோ அனைவரும் அவர் அவர் விமர்சனத்தை அவர் தெரிவித்திருப்பார்கள். அவர்களுக்கு எனது கையின் வாயிலாகவே நான் அவர்களுக்கு டைப் செய்து நன்றி நன்றி செலுத்துவேன். அது நிறைய பேருக்கு வாய் அது அவர்களுக்கு பாசை அவர்கள் விளங்க விட்டாலும் கூட இசைக்கு மியூசிக் ஹேஸ் நோ லாங்குவேஜ்னு சொல்வார்கள் அல்லவா, இசைக்கு மொழி கிடையாது. அது கேட்கின்றவர் நிறைய ரசிகர்களை உலகம் பூரா எனக்கு இருக்கிறார்கள்.
தமிழ் பொப்பிசை பாடகர் அப்படின்ற ஒரு ஒரு அடையாளம் வந்து உங்களுக்குள்ள வந்து இருந்தாலும் கூட நீங்க அடிப்படையில ஒரு ஒரு கலைஞர், அதாவது இசை கலைஞர் அப்படின்னு சொல்லி தெரியும். நிறைய பாடல்களுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல வந்து நீங்க இசையமைச்ச பாடல்கள் வந்து எப்படி இருந்துச்சு? அதை விட இந்த இசையமைப்புக்குள்ள வர்றதுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ஆஹ் உதவி புரிஞ்சாங்க, காரணமாக வந்து இருந்தாங்க?
அதாவது அந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த சொந்த பாடல்கள் வெளிவருவதற்கு போல அது மாதிரி நிறைய தென்னிந்திய பாடல் கூட வாசித்து நாங்கள் எங்களது முகத்தை காட்டி எங்களுக்கு முகவரி கொடுத்தது தேசிய தொலைக்காட்சி என்று சொல்லலாம். எங்களுக்கு அந்த நேரத்திலே தயாரிப்பாளர் விக்னேஸ்வரன் அண்ணா அவர்களை மறக்க முடியாது. அதுபோல பி விஸ்வநாதன் அண்ணா மற்றும் அருணா செல்லத்துரை மற்றும் ராமலிங்கம் ரவீந்திரன், அன்பு நண்பர் நியூசிலாந்து நகரிலே வாழ்ந்து வருகின்ற S M Varadarajan, N M Raja, U L Yakub மற்றும் சுமதினி ராமச்சந்திரன், பிரபாகரன், பாலசிங்கம் பிரபாகரன் போன்றோர் நிறைய வாய்ப்புகள் எங்களுக்கு தேசிய தொலைக்காட்சி வாயிலாக எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் எமது சொந்த பாட உதயகீதம் போன்ற சைவநிதி போன்ற இசை நிகழ்ச்சிகளிலே நான் சொந்தமாக கூட இசை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வழங்கினார்கள். அவர்களை மறக்க முடியாது. அவர்களுடைய பெயர்களை நான் ஞாபகப்படுத்தினேன். அவர்கள் அந்த கொடுத்த வாய்ப்பினால் நிறைய பாடல்களை நாங்கள் அங்கே நூற்றுக்கணக்கான பல இசைக்கலைஞர்கள் இசையமைப்பாளர்களின் கீழ் நான் பணிபுரிந்திருக்கிறேன் ரூபாயினிலே. இன்று கூட பல பாடல்கள் யூடியூப் வாயிலாக சென்று பார்க்கலாம் நீங்கள் அந்த பாடலெல்லாம். அதாவது எமது மெல்லிசை பாடலுக்கு நான் வாசித்திருக்கிறேன். அந்த வாய்ப்பை வழங்கியது தேசிய தொலைக்காட்சி என்று சொல்லலாம்.
ஓகே, இப்போ அப்படி பார்க்குற நேரத்துல நீங்க உருவாக்கின பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இன்று வரைக்கும் நிறைய பேர் இந்த பாடலை பார்த்து அல்லது இந்த பாடலுக்காக எனக்கு நிறைய ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கு, நிறைய பாராட்டுகள் வந்து கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல அப்படி ஒரு பாடலை வந்து என்ன பாட்டு?
ஆமா, அப்படி ஒரு பாடலை நான் உதயகீத நிகழ்ச்சியில் இங்கே நான் இசையமைத்திருந்தேன். பூவே சின்ன பூவே என்ற ஒரு பாடல். அந்த பாடலை நான் கனடா நாட்டுக்கு சென்ற பிறகு நான் பாட்டு இந்த பாடலை நான் இலங்கை அந்த தல தொலைக்காட்சியிலே நான் அதை செய்த பாடலை மீண்டும் இந்த நேரத்திலே அதை இசையமைத்து திரும்ப வெளியிடுவோம் என்று பாடகி சஹானா அவர்கள் பாடி, ஆஹ் இரட்டைப்பாதை சேகர், இலங்கை கவிஞர் இரட்டைப்பாதை சேகர் அவர்கள் வரிகளிலே அந்த பாடலை பூவே சின்ன பூவை பாடிய பிறகு அந்த பாடல் மிக புகழ் பெற்றது. அண்மையில் கூட எனது அன்பு நண்பர் ஒரு திரைப்படத்திலே வெளியிட்டிருந்தார் கனடா நாட்டிலே, ஆக்குபாய் காப்பாய் என்று. அந்த திரைப்படம் ஆரம்பிப்பதற்கு முதல் எனது பாடலை அவர் அந்த திரையிலே ஒளிபரப்பினார். நிறைய பேர் அதை பாராட்டினார்கள். மற்ற மகிழ்ச்சி எனக்கு. அப்படியான ஒரு வாய்ப்பு, ஒரு திரைப்படத்தை பார்க்கின்ற பொழுது எனது பாடலை அவர் ஒளிபரப்பி அதை நிறைய பேர் அதை அதை செய்ய வேண்டும். நான் அதை இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். நமது திரைப்படங்கள், தென்னிந்திய திரைப்படங்கள் திரையிடுகின்ற தியேட்டர்களிலே, சினிமா கொட்டைகளிலே எமது பாடல்களை அவர்கள் அந்த திரையிலே ஒளிபரப்பினால் இன்னும் புகழ் பெறும் என்று நான் சொல்லுகிறேன்.
ஓகே, அந்த பாட்டு ஒரு ரெண்டு லைன் வந்து பாடுங்க.
அந்த படம் பூவே சின்ன பூவே தங்கத்தேரே ஆடிவா, எனக்கு வரிகள் மறந்து விட்டது. இப்படித்தான் ஆரம்பம். ஒரு தாலாட்டு பாடல் தான். அந்த நேரத்தில் அது தாலாட்டு பாடலாக செய்து பிற்காலத்தில் நான் கனடாவில் செய்கின்ற ஒரு ஒரு அருமையான ஒரு காணொலி வாயிலாக அன்பு நண்பர் மதிவாசன் சீனிவாசன் அவர்கள் அதை ஒளிப்பதிவு செய்து கொடுத்தார். எனது பாபு மியூசிக் என்ற யூடியூப் சேனல் வாயிலாக அந்த பாடலை சென்று அவர்கள் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ கனடால வந்து நீங்க இருக்கிற நேரத்துல நிறைய தென்னிந்திய கலைஞர்களோட வந்து நீங்க பணியாற்றி இருக்கிறீங்க, ட்ரம்ஸ் வந்து வாசிச்சிருக்கிறீங்க, நிறைய பாடகர்களை வந்து சந்திக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அதாவது நான் வாசித்த கலைஞர் நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்களுக்கு வாசித்திருக்கிறேன். குறிப்பாக பாடுநிலா S P Balasubrahmanyam, T M Soundararajan, Susheela, Malaysia Vasudevan, Soundararajan, அதாவது ஜேசுதாஸ், மனோ, கங்கை அமரன், இப்படி நீண்டு அண்மையில் வெளிவந்த பாடகர் யாரு, ராஜகணபதி கூட வாசித்திருக்கிறேன். நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்கிறது. அவர்களுடைய ஒவ்வொரு கட்சிகளிலும் வாசித்த நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. எனக்கு இன்றளவும் ஞாபகம் இருக்கிறது. அந்த தென்னிந்திய கலைஞர்களுக்கு நாங்கள் அந்த பா பாடல் இசை நிகழ்ச்சிக்கான ஒத்திகையின் போது அவர்கள் பாடுகின்ற பாங்கு, அவர்கள் பாடுகின்ற அந்த ஒவ்வொரு பாடலுக்கும் அவர் உயிர் கொடுத்து அவர்கள் பாடுகின்ற அந்த பாங்கு உண்மையில் எங்களுக்கு மனசை விட்டு அகலாத ஒரு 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 நினைவுன்னு தான் சொல்லுவேன். அதாவது அந்த பாடலுக்கு அவர்கள் எவ்வளவு உயிர் கொடுத்து பாடுகிறார் என்பதை அந்த மேடையிலே அவர்கள் பாடுகின்ற அந்த ஒத்திகையின் போது நான் கலந்து பா பார்த்து கொண்டேன். அதுதான் எங்களுக்கு அனுபவம். எங்களுக்கு அதை நான் மறக்க முடியாத அனுபவம் என்று சொல்லுவேன்.
இப்போ இசைத்துறையில கிட்டத்தட்ட நாற்பது வருட காலமாக நீங்க பயணம் செய்கிறீங்க.
ஆமாம்.
இந்த நாற்பது வருட காலகட்டத்துல ஏன் நீங்க தமிழ் சினிமால ஒரு பாடலை வந்து பாடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கல, அல்லது உங்களுக்கு வாய்ப்பு வந்து நீங்க அந்த வாய்ப்பை வந்து ஏற்றுக்கொள்ளலையா? என்ன நடந்துச்சு?
இல்ல, அப்படி நான் அப்படி நான் முயற்சி செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை. அதாவது நாங்களும் இப்பொழுது கூட வெளியிட்டு வெளியிட்டு வருகின்ற பாடல் ஒன்றையும் அவர்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தென்னிந்திய இசைக்கலைஞர்கள் நிறைய பேர் முக புத்தகம் வாயிலாக எனக்கு நண்பர்களாக இருக்கிறார், பார்த்து தான் வருகிறார்கள். அண்மையில் கூட சொன்னேன், அப்படி எம் எஸ் விஸ்வநாதன் அவருடைய புதல்வர் கூட அண்மையில் வெளியிட்டார். பாபு, கனடாவிலிருந்து நீங்கள் இந்தியாவுக்கு ஒரு முறை விஜயம் செய்யுங்கள். அன்பு நண்பர் மது என்று சொல்லக்கூடிய அந்த நண்பர், அவர் பிற புகழ் புகழ்பெற்ற பாடகர், டொரோ அதாவது டொரண்டோ அடிக்கடி விஜய் செய்வார், அவர்னு சொல்லுவார், பாபு நீங்கள் வந்து இந்த பொப்பிசை சம்பந்தப்பட்ட ஒரு பாடலையாவது ஒரு திரைப்படத்தில் பாடிவிட்டு செல்லுங்கள், அந்த பாடல் இன்னும் புகழ் பெறுவன். அதற்கான வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அப்படியான வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் நான் உபயோகப்படுத்திக் கொள்வேன். அதை.
இப்போ நிறைய இந்தியாவில் நிறைய ரியாலிட்டி ஷோ வந்து இருக்கு, நிறைய பேர் வந்து அதுல பங்கு பெற்றுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் வந்து காணப்படுது.
ஆமா ஆமாம் ஆமா ஆமா.
அப்படியான முயற்சிகளை வந்து நீங்க எடுக்கலையா?
இல்ல, அப்படியான அத அந்த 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 மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நான் சினிமா பாடலை மாற்றும் தான் பாட வேண்டும்.
ம்.
ஒரு ஒரு கோட்பாடு அவர்களுக்கு இருக்கிறது. நான் இப்பொழுது நான் நான் எடுத்துக்கொண்ட அந்த இந்த சப்ஜெக்டே எனது பொப்பிசை பாடல்களை நமது ஈழத்து சம்பந்தப்பட்ட இந்த இந்த பொப்பிசை தமிழ் பாடல்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற காரணத்துக்காக நான் திரைப்பட பாடலை மீன் பாடுவதை குறைத்து விட்டேன். பொப்பிசை பாடலாம் பாடுகிறேன். அப்படியான ஒரு இசை நிகழ்ச்சியில் ஒரு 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 கெஸ்டாக சென்று நான் போய் ஒரு அதிதியாக சென்று நான் அந்த பாடலை பாடலாம் என்று இருக்கிறேன். எனக்கு அதுதான் விருப்பம். எனக்கு
ஓகே. அப்ப கூடிய சீக்கிரம் வந்து ஒரு தமிழ் சினிமாவில ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க <laughs> வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம்.
நிச்சயமா கிடைத்தால் சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி.
ஆனால் இப்ப இப்ப நிறைய இசையமைப்பாளர்களை வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும் இவ்வளவு காலகட்டத்துல.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் யாராச்சும் உங்களோட தனிப்பட்ட ரீதியில வந்து பேசி இருக்கிறாங்களா? ஆஹ் ஒரு வாய்ப்பை வந்து தேடி நீங்க இப்படி வந்து போகலாம், பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
நிறைய இசைக்கலைஞர், அவர்களுக்கு வாசிக்கின்ற இசைக்கலைஞர் பல பேர் எனக்கு தொடர்பில் இருக்கிறார்கள்.
ம்.
அது மாத்திரமில்லை, நான் கிட்டத்தட்ட பதினைந்து வருடமாக தமிழ் கரோக்கி வேர்ல்டு என்ற ஒரு இணையதளத்தை நடத்தி வருகிறேன்.
ஓகே
அப்ப தமிழ் பாடலுக்கான கரோக்கி வடிவை என்னிடம் வாங்கி உலகம் பூரா உள்ள பாட பாடல்களை பாடி வருகிறார்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, மராட்டி என்னென்ன லாங்குவேஜில் இருக்கிறோ அந்த அவ்வளவு பாசையிலும் நான் செய்து தென்னிந்திய இசைக்கலைஞர்கள் எனக்கு வாசித்து அங்கே இருந்து எனக்கு அனுப்பி வைக்க நான் ஒரு இணையதளம் வாயிலாக அதை விற்பனை செய்து வருகிறேன். அந்த பல இசைப்பாளருக்கு வாசிக்கின்ற வாத்திய கலைஞர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கூட ஒரே ஒரே ஒரு அறிவுரையாக சொன்னார்கள், நிச்சயமாக நீங்கள் அங்கே இருந்து முயற்சி செய்யாமல் தென்னிந்தியாவுக்கு வந்து முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக ஒரு பாடலை நீங்கள் பாடலாம் என்று. அதற்கான வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன். நானும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அவர்களை நேரடியாக தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட எனது பாடலை பல பேருக்கு அவர்கள் கொண்டு சென்று சென்றிருக்கிறார்கள். நிறைய என்ன முகப்புத்தகம் வாயிலாகவும் டிக்டாக் வாயிலாகவும் பாடுகின்ற பாடல்களை அவரிடம் காட்டி இப்படியான ஒரு எழுபதாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படத்திலே அதற்கான ஒரு ஒரு காலம் சூழ்நிலை ஏற்பட்ட காலத்தில் இலங்கையில் நடைபெறுகின்ற அப்படி ஒரு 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 படம் ஒன்று வந்தால் அப்படி ஒரு திரைக்கையோடு ஒரு ஒரு திரைப்படம் வெளிவந்த நேரத்தில் அப்படியான பாடல் வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை இவருக்கு வழங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே. இப்ப அப்படியான சந்தர்ப்பம் வந் வந்தால் நீங்க பாடுவீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க.
ஆமாம்
அதிலேயும் வந்து பொப்பிசை பாடல் மட்டும்தான் இருக்கணுமா, அல்லது வந்து தமிழ் சினிமாவுடைய எந்த பாடலாக இருந்தாலும்?
ஆமா ஆமா. எனக்கு விருப்பம் பப்பிசை சம்பந்தப்பட்ட ஒரு பாடலாக இருந்தால் நன்றாக இருக்கும்.
ஓகே ஓகே
அது என்ன என்னுடைய ஜேர்னல் இருந்தால் எனக்கு இன்னும் ஒரு ஒரு இன்னும் இன்னும் ஆர்வத்தோடு அந்த பாடலை நான் பாடலாம் என்று நம்புகிறேன்.
ஓகே. அப்ப அதுக்கான காலமும் சூழ்நிலையும் வந்து அமைய வேணும்.
கை கொடுக்கட்டும், அமைய வேண்டும்,
அமைய அமைந்தாதான் அந்த பொப்பிசை பாடலை வந்து அதுல வந்து பாடக்கூடியதுக்குரிய ஒரு தன்மை வந்து உருவாகும் இல்லையா?
பாடலாம். ஆமா ஆமா ஆமா.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் வந்து தமிழ் சினிமாவில இலங்கை நாட்டினுடைய தமிழ் பொப்பிசை பாடல்கள் கூடிய சீக்கிரம் வந்து வெளிவர வேண்டும். அதை விட உங்கள் மூலமாக வந்து அது அது வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். இவ்வளவு நேரமும் தமிழ் சினிமாவினுடைய பாடல்கள் ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட இலங்கையினுடைய தமிழ் பொப்பிசை பாடல்கள் இன்றளவில் வந்து எப்படியெல்லாம் இருக்கு, அதை மக்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க, நிறைய பேர் வந்து அதை வந்து மறந்து போறதுக்குரிய காரணங்கள் என்ன, அதில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எங்களோட வந்து நீங்க பகிர்ந்திருந்தீங்க. எனவே அதற்கு நாங்கள் மிக்க நன்றிகளை இந்த நேரத்துல வந்து பகிர்ந்து கொள்கின்றோம்.
மிக்க நன்றி. இந்த வாய்ப்பை வழங்கிய ஆதவன் தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கும், என்னுடைய பேட்டியை பேட்டி கண்ட அன்பு தம்பி காஸ்ட்ரோ அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தயாரித்த சுலக்ஷன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பப்பிசை பாடல்களை பாடுங்கள், எமதுக்கான ஒரு களத்தை அமைத்துக் கொடுங்கள். அந்த பாடலுக்கான நிறைய வரவேற்புகளை நீங்களே கூட அள்ளி வழங்கினால் அவர்கள் அனைவரும் வந்து இந்த பாடலை இன்றும் நிறைய பேர் பாடுவார்கள் மேடைகளில் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
ஓகே.